இரண்டாயிரத்தி ஏழுல பிரபுதேவாவோட டைரக்ஷன்ல தளபதி விஜயோட நடிப்புல வெளிவந்த போக்கிரி திரைப்படம். ஸோ நான் சொன்னல, கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் அப்படி ஒரு டான்ஸ் நம்பர் வச்சு விட்டாங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பயங்கர வைப் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போக்கிரி படம் பயங்கர சீரியஸா போயிட்டு இருக்கும்போது அந்த கிளைமேக்ஸ்ல அவர் தான் அந்த சத்தியமூர்த்தி ஐபிஎஸ் அப்படின்னு ரிவீல் பண்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு சாங் வச்சு விட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு பிரபுதேவா பிளான் பண்ணி வச்ச சாங் தான் மாம்பழமா மாம்பழம் அப்படின்ற அந்த பாட்டு. ஆடியோவா கேட்டிங்கனாலே பயங்கர வைபா இருக்கும். இதுல இந்த பக்கம் விஜய், அந்த பக்கம் அசின், கேட்கவா வேணும். ஸோ ஸ்நேகன் பாடலோட வரிகள் எழுதியிருப்பாரு, மணி சர்மா மியூசிக் பண்ணியிருப்பாரு, சங்கர் மகாதேவன் கங்கா பாடியிருப்பாங்க. இந்த பாட்டை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இருக்கும். என்ன அப்படின்னா, நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ் அந்த பாட்டுல வரக்கூடிய அந்த காஸ்டியூம்லையும் வசந்த முல்லை போலே வந்துல அந்த ராஜா ராணி செட்டப்ல வரக்கூடிய அந்த காஸ்டியூம்லையும் இந்த பாட்டுக்குன்னு ஒரு சில போர்ஷன்ஸ் தனியாக ஷூட் பண்ணி அதை அந்த பாட்டில் ஆட் பண்ணியிருப்பாங்க. நீங்க பார்த்துட்டே இருக்கும்போது என்ன இது வசந்த முல்லை பாட்டில் வந்ததுல, இது முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ் பாட்டில் வந்ததுல அப்படின்னு உங்களை யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு பிரபுதேவா அந்த பாட்டுக்குள்ள லைட்டா விளையாடிருப்பாரு. இது ஒரு டான்ஸ் நம்பர் அப்படின்றத தாண்டி இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டையும் ஆட் பண்ணி பாட்டை மொத்தமா பார்க்கறதுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டா கொடுத்திருப்பாங்க. திருடா திருடி படத்துல வரக்கூடிய நான் என்ன பாட்டு சொல்ல போறேன்னு ஆல்ரெடி நீங்களே கெஸ் பண்ணிருப்பீங்க. எஸ், பட்டி தொட்டி எங்கும் பயங்கர வைரலா அப்படியே எல்லாரும் வைப் பண்ணிட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய ஹிட் சாங் மன்மதராசா மன்மதராசான்னு பாட்டை ஆடியோவா கேட்கும் போதே அந்த டிசர்ட்ல பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு தனுஷும் சாயா சிங்கும் ஆடுறது ஃபீல் ஆகுதுல, அப்படி ஒரு வைபை கிரியேட் பண்ண சாங். இந்த படத்தை சுப்பிரமணியம் சிவா அவர் தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு. படத்துக்கு தீனா மியூசிக் பண்ணிருப்பாரு. இந்த பாட்டை uga bharathi எழுதியிருப்பாரு. ஏன் முதல் வரியா மன்மதராசா அப்படின்ற வரியை எழுதினார் அப்படின்னா, அந்த டைம்ஸ்ல வந்து தனுஷ்க்கு லைட்டா ஒரு இன்செக்யூரிட்டி இருந்துச்சாமா, நான் வந்து ஒரு மாதிரி ஒல்லியா இருக்கேன், நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்செக்யூரிட்டிஸ்லாம் காலி பண்ணணும் அப்படின்றதுக்காகவே தான் மன்மதராசா அப்படின்ற வார்த்தையை போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் மன்மதராசா ஃபேம் தனுஷ்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தனுஷ் அப்படி போய் ரிஜிஸ்டர் ஆயிட்டாரு. முக்கியமா இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா அந்த படத்துல இருக்கிற லுக்குக்கும் தனுஷுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஒரு மாதிரி கிளீன் ஷேவ்ல சின்ன பையன் மாதிரி இருப்பாரு. ஏன்னா படத்தோட ஷூட்டிங்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணதே இந்த மன்மதராசா பாட்டு தான். அது மட்டும் இல்லாம ஷூட் பண்ற டைம்ல தனுஷ்க்கு கம்ப்ளீட்டா ஃபீவராமா சுத்தமா முடியல அப்படின்ற ஸ்டேஜ்ல இருந்திருக்காரு. படத்தோட டேரக்டர் நம்ம வேணா அப்புறமா ஷூட் பண்ணிக்கலாம்னு சொன்னதுக்கு இல்ல இல்ல எல்லாரும் வந்துட்டாங்க, கால் ஷீட்லாம் வேற கொடுத்துருக்காங்க, வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லி ஹை ஃபீவரோட ஆடிருப்பாரு அந்த பாட்டை. அந்த சூடு அவர் ஆடும்போது இங்க அப்படியே பறக்கிற அளவுக்கு டான்ஸ்ல வெறித்தனம் காமிச்சிருப்பாரு. ஸோ இரண்டாயிரத்தி மூன்றுல ஹரி அவர்களோட டைரக்ஷன்ல விக்ரம் த்ரிஷா நடிச்சிருந்த சாமி திரைப்படத்துல வரக்கூடிய என்ன பாட்டுன்னு இதையும் கெஸ் பண்ணிருப்பீங்க. எஸ், கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா அப்படின்ற அந்த பாட்டு. இந்த பாட்டை ஸ்நேகன் எழுதியிருப்பாரு. கே கே யுகேந்திரன் ஸ்ரீலேகா பார்த்தசாரதி பாடியிருப்பாங்க. இதுல யுகேந்திரன் ஒரு பேர் சொன்ன இல்லையா, இவர் ஒரு ஆக்டராகவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யூத் திரைப்படத்துல அந்த ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளையா கூட வருவாரு. அவர் நிறைய பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. இந்த பாட்டுலயும் ஒரு சில போர்ஷன்ஸ் அவர் பாடியிருக்காரு. ஸோ சாமி திரைப்படம் ஒரு high octane action film. So பரபர பரபரன்னு அந்த ஹரியோட ஸ்டைலில் போயிட்டே இருக்கும். ஸோ படத்துல அதுக்கு முன்னாடி இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருக்கு இந்த மாதிரி ஒரு மாதிரி மெலடி சாங்ஸாக தான் வச்சிருப்பாங்க. ஸோ ஹரி போயிட்டு ஹாரிஸ் ஜெயராஜ் கிட்ட எனக்கு கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி செம்ம தீயா அப்படியே இறங்கி குத்துற மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஹாரிஸ் ஜெயராஜ் அதுக்கு முன்னாடி பண்ண பாடல்கள் எல்லாமே ஒரு மாதிரி வெஸ்டர்ன் டைப்லேயே தான் இருக்கும். ஸோ அவருக்கும் இந்த பாட்டு ரொம்ப புதுசு அப்படின்றதுனால இறங்கி ஒர்க் பண்ணிருப்பாரு. ஸ்நேகனோட வரிகளுக்கு இவங்களோட வாய்ஸ்க்கு ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக்கு இந்த பாட்டு ஒரு செம்ம வைபிங் மெட்டீரியலாக ரெடியாக இருக்கும். ஆரம்பத்தில் வரிகள் கேட்டுட்டு கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சாலும் கூட அட ஜாலியாக போவாங்க அப்படின்னு ஸ்நேகன் கன்வின்ஸ் ஆனதுல அப்படியே இந்த பாட்டை எடுத்திருப்பாங்க. இரண்டாயிரத்தி ஐந்துல சூர்யா ஜோதிகாவோட நடிப்புல வெளியான மாயாவி திரைப்படத்தில் வரக்கூடிய காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற அப்படின்ற அந்த பாட்டு. இந்த படத்தை சிங்கம் புலி அவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. சிங்கம் புலின்னு சொன்னா உங்களுக்கு டக்கு ஞாபகம் வருமோ இல்லையோ, நம்ம அண்ணன் நீ எல்லாம் பண்ணி முட்டி தாண்டா சாவ போற அப்படின்னு பேசுவார் இல்லையா, மாயாண்டி குடும்பத்தால காமெடி எல்லாம் கூட வருவாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் டைரக்டர் அறிமுகமான திரைப்படம் தான் இந்த மாயாவி திரைப்படம். அதுக்கு முன்னாடி சூர்யா சார் பண்ண திரைப்படங்கள் எல்லாமே ஒரு மாதிரி ரொமான்டிக் ஹீரோவா அப்படி தான் பண்ணியிருப்பாரு. அவருக்கு அவுட் அண்ட் அவுட் ஒரு காமெடி படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாமா, அதுக்காகவே கதை கேட்க ஆரம்பிச்சு சிங்கம் புலி போய் இந்த கதையை சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் காமெடி பண்ண போறாரு அப்படிங்கிறப்போ அதுக்கேற்ற மாதிரி கம்ஃபர்டபுளாக யாராவது இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் அந்த ஹீரோயின் கேரக்டர்ல ஜோதிகாவையும் நடிக்க வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு ஹீரோயினுக்கும் அவங்களுடைய ஃபேனுக்குமான அந்த கதை தான் வந்து இந்த மாயாவி திரைப்படத்தோட கதையாக இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் அந்த கிளைமேக்ஸ்ல அஸ் யூஷுவல் கமர்ஷியல் படம் இல்லையா, ஒரு டான்ஸ் நம்பர் வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இந்த பாட்டை வச்சிருப்பாங்க. நா முத்துக்குமார் எழுதியிருப்பாரு, தேவிஸ்ரீ பிரசாத் அவர் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. கல்பனா மற்றும் புஷ்பவனம் குப்புசாமி பாடியிருப்பாங்க. ஒரு மாதிரி அந்த மீசையோட சூர்யா அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்றதுக்கு சாங் செட்டப்பா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி செம ஜாலியா வைபிங்கா இருக்கும். ஜி திரைப்படம், அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய கிளியே கிளியே கிளியேக்கா அப்படின்ற ஒரு பாட்டு. ஸோ ரன் திரைப்படத்தோட வெற்றிக்கு அப்புறமா அஜித்குமார் அவர்கள் லிங்குசாமியை நேரில் கூப்பிட்டு எனக்கு ரன் மாதிரி ஹை ஆக்டேன்ல ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் சொல்லுங்க, நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு கேட்டு லிங்குசாமி அஜித்குமார் அவர்களுக்காகவே தயார் பண்ண திரைப்படம் தான் இந்த ஜி திரைப்படம். முக்கியமா இந்த கிளியே கிளியே பாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா அஜித்குமார் அந்த படத்துல இருக்கிற லுக்லேயே இருக்க மாட்டாரு. கம்ப்ளீட்டா கொஞ்சம் லாங் ஹேர்லாம் வச்சு வேற லுக்ல இருப்பாரு. ரீசன் என்ன அப்படின்னா படத்துடைய ஷூட்டிங் கொஞ்சம் கால் ஷீட் பிரச்சனால இழுத்து இழுத்து நடந்ததுனால படத்துடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த பாட்டையை ஷூட் பண்ணிருப்பாங்க. அதனாலே அஜித்குமார் லுக்ல ஒரு நல்ல டிஃபரன்ஸ் தெரியும். பட் அப்படி இருந்தாலுமே கூட இந்த பாட்டு அந்த படத்துல பிளேஸ் பண்ண விதம் இந்த பாட்டு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி செம வைபிங்கா இருக்கும். அதனாலேயே அந்த படத்துக்கு இந்த பாட்டு ஒரு முக்கியமான பாட்டா மாறிடுச்சு. இரண்டாயிரத்தி நான்குல வெளியான கோவில் திரைப்படத்துல வரக்கூடிய கொக்கு மீன திங்குமா அப்படின்ற அந்த பாட்டு, எனக்கு அந்த வார்த்தையை நார்மலாக கூட சொல்ல வரல, ஏன்னா அந்த பாட்டு அந்த அளவுக்கு ஒரு மாதிரி வைபிங் மெட்டீரியலாக உள்ள போய் உட்காந்துருச்சு. ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி மூன்றுல வெளியான சாமி திரைப்படத்திலேயே ஹாரிஸ் ஜெயராஜ் ஹாரி காம்போ ஒரு பயங்கரமான ஹிட் கொடுத்துட்டாங்க. அதனாலேயே இந்த திரைப்படத்திலும் ஹாரிஸ் ஜெயராஜை மியூசிக் பண்ண வச்சிட்டாரு. ஸோ போயிட்டு ஹாரிஸ் ஜெயராஜ் கிட்ட ஹரி இந்த பாட்டோட சுச்சுவேஷனை சொல்லும்போது எனக்கு அந்த கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா ஒரு ஹிட் சாங் கொடுத்தோம்ல, அதே மோட்ல அதே மாதிரி ஒரு சாங் வேணும்னு கேட்கவும் தான் ஹாரிஸ் ஜெயராஜ் இந்த சாங்கை கம்போஸ் பண்ணி கொடுத்திருப்பாரு. ஸ்னேகன் பாட்டுக்கான வரிகளை எழுதியிருப்பாரு. சங்கர் மகாதேவனும் ஸ்ரீலேகா பார்த்தசாரதியும் பாடியிருப்பாங்க. simbu ஒரு நல்ல டான்சர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பாட்டும் இருக்கவும் ஹரி வந்து அதுக்காகவே ஒரு கொரியோகிராஃபரை கூட்டு வந்து எனக்கு ப்ராப்பரா அந்த கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, அதுக்கு டஃப் கொடுக்குற மாதிரியே ஒரு பாட்டு வேணும்னு கேட்டு தான் இந்த பாட்டையே ஷூட் பண்ணாங்களாமா. கிட்டத்தட்ட டஃப் கொடுக்குற மாதிரி தான் அந்த பாட்டும் இருக்கும். சம வைபா இப்போ நான் கூட பாடி காமிச்சல. இரண்டாயிரத்தி ஆறுல வெளியான சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும் திரைப்படத்தில் வரக்கூடிய கோழி வெடக்கோழி அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி Jayam, M Kumaran son of மகாலட்சுமின்னு தெலுங்குல ஹிட்டான திரைப்படங்களோட ரீமேக் இங்க தமிழ்ல பண்ணி ஹிட் கொடுத்த அண்ணன் மோகன் ராஜா தம்பி ஜெயம் ரவி காம்போ மூன்றாவதா சேர்ந்த திரைப்படம் தான் இந்த சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும். இதோட ஒரிஜினல் தெலுங்கு வெர்ஷன்ல சித்தார்த் த்ரிஷா நடிச்சிருப்பாங்க. தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் பண்ணிருப்பாரு. இங்க தமிழ்லையும் த்ரிஷா தான் கதாநாயகி, தேவிஸ்ரீ பிரசாத் அவர் தான் மியூசிக். ஸோ ஜெயம் ரவி வேற ஒரு பர்ஃபார்மன்ஸ்ல பயங்கரமா கலக்கியிருப்பாரு. இந்த கோழி வெடக்கோடின்னு ஏன் இந்த பாட்டுக்கு ஸ்நேகன் லிரிக்ஸ் எழுதினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜெயம் ரவி கேரக்டர் த்ரிஷாக்காக அங்க போயிட்டு கிராமத்துல ஆடு மாடு இந்த மாதிரி விலங்குகள் கூடலாம் சேர்ந்து கஷ்டப்படுற மாதிரி ஒரு போர்ஷன் வச்சிருப்பாங்க. ஜெயம் ரவி அதில் ஜெயிச்சு தான் த்ரிஷாவை கல்யாணம் பண்ணுவார். ஸோ மோகன் ராஜா அந்த ஸ்நேகன் கிட்ட கேட்கும் போதே எனக்கு அந்த பெட் அனிமல்ஸ் இருக்குல்ல அதை வச்சு ஏதாவது எழுதி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. இவரும் மாடு ஆடுன்னு ஒரு சில வரிகள்லாம் வச்சு ட்ரை பண்ணி பார்த்திருக்காரு. பட் இந்த கோழின்ற வார்த்தை கரெக்டாக வந்து உட்காந்ததுனால தான் கோழி வட கோழின்னு அந்த பாட்டை எழுதி அதுக்கேற்ற மாதிரி அந்த கோழி செட்டப்ல கெட்டப்லாம் போட்டு அந்த சாங்கே ஒரு மாதிரி வைபிக் மெட்டீரியலாக ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது இரண்டாயிரத்தி பதினொன்னுல வெளியான சிறுத்தை திரைப்படத்தில் வரக்கூடிய அடி ராக்கமா ராக்கு ராக்கு நெஞ்சுக்குள்ள ராக்கெட்டு அப்படின்ற அந்த பாட்டு. இந்த படத்தை சிவா அவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த திரைப்படத்தோட வெற்றிக்கு அப்புறமா அவருக்கு சிறுத்தை சிவான் பேரே வச்சிட்டாங்க. கார்த்தி தமன்னா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட original version Vikramarkudu S S Rajamouli அவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அந்த பக்கம் ரவி தேஜா அனுஷ்கா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை தான் இங்க ரீமேக் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட ரீமேக்கை பார்த்துட்டு எஸ் எஸ் ராஜமௌலி நான் எடுத்ததை விட பல மடங்கு இங்கே பெஸ்ட்டாக எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூலே பாராட்டியிருப்பாரு. அந்த அளவுக்கு சூப்பராக இங்கே தமிழில் எடுத்திருப்பாங்க. ரத்னவேல் பாண்டியன் ராக்கெட் ராஜான்னு ரெண்டு ரோல்ல கார்த்தி அப்படி செம்மையா மிரட்டி விட்டு போயிருப்பாரு. ஸோ அந்த ராக்கமா ராக்கு ராக்கு பாட்டு இருக்குல்ல, இது ஒரு ப்ராப்பர் கமர்ஷியல் படம் அப்படிங்கிறப்போ அங்கே ரவி தேஜா அனுஷ்காக்கு அங்கே நிறைய பாட்டுகள் வச்சிருப்பாங்க. எனக்கு அதே மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி vidhya sagar கிட்ட கேட்டு வாங்கியிருப்பாரு சிறுத்தை சிவா. பா விஜய் வரிகள் எழுதியிருப்பாரு. ஸோ ரஞ்சித் சுசித்ரா அவங்க ரெண்டு பேரும் பாடியிருப்பாங்க. ஸோ கார்த்தி அவர்கள் சொல்லும்போது இந்த படத்தில் நடிக்கும்போது மட்டும்தான் நான் கவலையே படாமல் பெருசாக ப்ரிப்பேரே பண்ணாமல் ஒரு மாதிரி அப்படியே ஜாலியாக நடித்தேன். அதுவும் இந்த ராக்கமா ராக்கு ராக்கு பாட்டெலாம் இருக்குல்ல, பெருசாக ப்ரிப்பேரே பண்ணாமல் அங்கே போயிட்டு கொரியோகிராஃபர் சொன்னதை கேட்டு அப்படியே அங்கே ஜாலியாக ஆடிட்டு வந்தேன். இப்போவும் நீங்கள் பாட்டு பாருங்க, நான் மற்ற பாடல்களில் ஆடுறதை விட இந்த பாட்டில் ஒரு மாதிரி ரொம்ப கேஷுவலாக ஜோவியலாக ஆடுறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.